அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்ன கேந்திரத்தில் குருவும் சுக்கிரனும் அமைச்சிட்டு, அதாவது வலு பெற்றுட்டாங்கன்னா மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னம் சரராசி அமைஞ்சிட்டா மிக மிக சிறப்பு. லக் அதாவது சரராசினா மேசம், கடகம், துலாம், மகரம், இதுதான் சரராசி, கருத்தில் கொள்ளுங்க. அதுல சனி உச்சம் பெற்றுட்டார்னா அந்த ஜாதகரை அவருடைய வாழ்க்கை தரத்தின் அசூர வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது. அவர் மிகவும் அதாவது பிறந்திலிருந்தே துன்பத்தை அனுபவிச்சிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாளில் அவருடைய வாழ்க்கை தரம் அனைவரும் அண்ணாந்து பார்க்கும் இடத்துக்கு உயர்ந்துருவாரு. அவ்வளவு சிறப்பான அமைப்பான இந்த அமைப்பு வருவது மிகவும் அரிது. ஆனா வந்திருக்கலாம். வந்திருக்கிறவங்க இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் எப்ப நிகழ்ந்துச்சுன்னு உங்களுக்கு சிறப்பாக தெரியும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல இந்த குரு, சுக்கிரன், சனி மூணு பேரும் தசா புத்தி நடத்துக்குள்ள அவங்களுக்கு அசுர வளர்ச்சி ஏற்பட்டிருக்கும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.